වණකම් ආයුබෝවන්. මේක මං සිංහලෙන් කතා කරන්නේ දෙමළෙන් කතා කරන්නේ. මොකද මේ දෙමළ පක්ෂවල ඔක්කොම මේ මේ යාපනයේ රැස් වෙලා ඡන්දයට ඉස්සෙල්ලා මේ ඒගොල්ලෝ කොහොමද ඡන්දයට මුහුණ දෙන්නේ කියලා ඡන්දයක් පේනමාන නැහැ. නමුත් ඒගොල්ලෝ මේ try කරනවා මේ දැන් ඊ පෙරේදා යාපනයේ රැස් වෙලා මේ මේ කියලා තියෙනවා. ඉතින් මේක ගැන මේ දෙමළ මිනිස්සුන්ට පොඩ්ඩක් දැනුවත් කරන්න ඕන ඒකයි. யாழ்ப்பாணத்தில் வந்து இந்த இந்த பூகோள அரசியலும் தமிழ் தேசியம் என்று தான் நான் பார்க்குறேன். இப்போ இந்த கதை இப்போ நான் பேச போகிற விஷயம், யாழ்ப்பாணத்தில் வந்து சுமந்திரனும் அந்த கூட்டம் செல்வம் அடைக்கலநாதன், சித்தார்த்தன், அவர் சிவஞானம், இவை எல்லாரும் கூடி அந்த சங்கு கட்சி எல்லாருமே கூடி ஒரு கூட்டம் போட்டு கதைச்சிருக்கணும். சாரி, அவை என்ன கதைச்சிருக்கணும்னு பார்த்தா எப்படி அடுத்த தேர்தலை எதிர்கொள்கிறது தான் அவையின் நோக்கம், உள்நோக்கம். ரைட்? பிரிஞ்சு பிரிஞ்சு நின்றா இந்த என்பிபி எல்லாத்தையும் அடிச்சு கொண்டு போடும், தாங்கள் அடிப்ப ஒன்றும் இல்லாமல் போயிடுவோம். எப்படியாவது இந்த மாகாண சபையை கைப்பற்றுறது இல்லாட்டி அதுதான் அவையின் நோக்கமாக கிடக்குன்னு நான் நினைக்கிறேன். இப்போ என்னண்டா, தமிழ் தேசியம் என்று சொல்லிக்கொண்டு தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற தலைவர் உருவாக்கினார். அப்போ இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு இன்றைக்கு இல்லை, அதை சுக்குநூறாக அடித்து நொறுக்கியாச்சு. ரைட்? அதிலிருந்து இன்றைக்கு குமார் பொன்னம்பலத்தின் மகன் மேத மாமனித குமார் பொன்னம்பலத்தின் மகன் கஜேந்திரகுமார் வெளியேறினாரோ அதிலிருந்து அப்படியே எல்லாரும் அதுலேருந்து இளவேந்தனாக்கள், பத்மினி அக்காக்கள் எல்லாரும் போன பிறகு கிஷோரெல்லாம் இல்லாமல் போன பிறகு அது ஒரு அது கூட்டமைப்பாக இருக்கே இல்லை. பிறகு அது ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு சுமந்திரன் உள்ளுக்கு வந்தா பிறகு சுமந்திரனை யாருண்டு அது வரைக்கும் தெரியாது யாருக்கும், ஒரு சட்டத்தரணியாக கொழும்புல இருக்கிறார்களுக்கு தெரியும், மற்றாக்களுக்கு தெரியாது. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு சுமந்திரனை உள்ளுக்கு கொண்டு வந்தா பிறகு இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு கொஞ்சம் கொஞ்சமாக சிதைக்கப்பட்டு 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 இன்றைக்கு அது தமிழரசு கட்சியாக போய் இன்றைக்கு தமிழரசு கட்சியும் ரெண்டு மூன்று துண்டாக உடைஞ்சு சிதறிப்பே கிடக்கு. இந்த கட்டத்தில் தான் இந்த கடந்த தேர்தலில் என்பிபிக்கு இவ்வளவு வாக்குகள் கிடைச்சது வடகிழக்கு. என்ன காரணம்னு சொன்னால், இவங்க பார்க்குறாங்க தங்களோட அரசியல் இருப்பை தக்க வைக்கிறதுக்கே தவிர, இப்போ அதை கூடியிருக்கிற கூட்டம் அதுதான் அடுத்த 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 முறைக்கு இல்லைன்னா ஒன்று சேர்ந்து கேட்கறது தான் மெயின் ஐடியா. அது வந்து ஒரு தமிழ் தேசியம் இப்போ இல்லை, அது தமிழ் தேசியம் அவையிட்ட இல்லை. இப்போ அவை என்ன நோக்கம், இந்த கதிரையில பிடிக்கிறது. கதிரையில பிடிச்சி தமிழரை சூடேற்றி நாங்கள் உண்டா சேர்ந்துட்டோம் என்று சொல்லி பேக்காட்டி தமிழரை சூடேற்றி இந்த கதிரையில பிடிச்சி பதவிக்கு வாரதான் இவன் நோக்கமாக இருக்கு. இப்போ இந்த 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 அனர்த்தத்தில் தமிழ் மக்களை ஒன்று திரட்டி தமிழ் மக்களோட பாதிக்கப்பட்ட பிரதேசங்களை தங்களோட அரசியல் பலங்களை பயன்படுத்தி ஒரு ஒரு அவங்களுக்கு உதவி செய்து அவங்கள ஒரு சாதாரண நிலைமைக்கு கொண்டு வரதை விடுத்துட்டு கண்டிக்கு ஓடி போகிறதும், தேவையில்லாமல் சிங்கள பகுதிகளில் ஓடி போயணுன்னு அவங்களுக்கு பக்கச்சார வக்காலத்து வாங்குறதும், அவங்களோட அரசியல் அவங்களோட அரசியலுக்கு அஜெண்டாக்குள்ளே இவை அகப்படுறதும், தெரியாமல் அகப்படணுமோ தெரிஞ்ச அகப்படணுமோ தெரியாது. அதை அது இதுதான் நம்ம செய்து கொண்டிருக்கணும். இப்போ இவைக்கு தெரியணும் தமிழ் மக்கள் தான் இவைக்கு வாக்களிக்கிறது. அப்போ தமிழ் மக்களோட பகுதிகள் பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த பகுதிகளுக்கு தமிழ் இளைஞர்கள் யுவதிகளை எங்களோட எல்லாரையுமே கூட்டி இணைச்சு ஒற்றுமையாக போய் அந்த பகுதியில் இன்றைக்கு பாருங்கள், சிங்கள பகுதிகளில் வந்து முஸ்லீம் மக்கள் போய் பன்சல் கோயில் தமிழ் மக்களுக்கும் முஸ்லீம் மக்களுக்கும் எல்லாருக்கும் பாகுபாடு இல்லாமல் உதவி செய்கிறாங்க உதவி செய்கிறாங்க அவங்களோட சரீர உதவி செய்கிறாங்க, சாமான் சட்டை எல்லாத்தையும் கொண்டே போட்டு தாங்களே சமைச்சு சாப்பிட்டு அவங்கள வீடு வாசல் துப்புரவு பண்ணி கொடுத்து இவ்வளோ சேவை செய்கிறாங்க நாடு முழுக்க. ரைட். அப்போ இப்படி நடந்து கொண்டிருக்க சிங்கள சிங்கள இளைஞர்கள் தெற்கிலேருந்து மலையகத்துக்கும் வடக்குக்கும் மன்னாருக்கும் போய் கொண்டிருக்காங்க. அப்போ இவை என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த நேரம் தேவையில்லாமல் கண்டிக்கு போகிறதும் யாழ்ப்பாணத்தில் கூடி கதைக்கிறதும் என்னத்து என்ன கூடி இப்போ கதைச்சவை என்ன கதைச்சவை கூடி யாழ்ப்பாணத்தில் என்னத்தை இவை கதைச்சவை வீட்டு வீட்டை வீட்டு தமிழ் தேசியம் இவர்கிட்ட இருக்கா இல்லையே. இதால தான் இன்றைக்கு நாங்கள் எல்லாம் இப்படி கதைக்கிறோம். என்பிபிக்கு சார்பாக போக வேண்டிய கட்டமும் வந்தது. நாங்கள் பொறுத்திருந்த நாங்கள் நாங்கள் இவ்வளோ காலம் தமிழ் தேசிய கூட்டமைப்பு தான் ஆதரவு தெரிவிச்சு நாங்கள் ரெண்டாயிரத்தி பத்தில் ஆதரவு தெரிவிச்சு நாங்கள் கடைசியில் அது பார்த்துனாங்க. பிறகு அதுக்கு பிறகு எங்களுக்கு வெறுத்துட்டு சரி. அப்போ நாங்கள் அதுக்கு பிறகு நாங்கள் ஒவ்வொரு கட்சிகளுக்கும் ஆதரவு தெரிவிச்சு நாங்கள் எங்களுடைய முகநூல்களில். ஆனால் இப்போ தமிழ் தேசியம் எங்கே இருக்குது? தமிழ் தேசியம் வடகிழக்குலையும் இல்லை, சர்வதேச நாடுகள்லையும் இல்லை, எல்லாம் உடைச்சி சிதறியாச்சு. இதுக்கு பிரதான காரணம் வந்து சுமந்திரன் தான். அப்போ ஒரு தலம் ஒரு தலைமையை கட்சியில் தெரிஞ்சு வச்சுக்கீங்க, அப்புறம் அந்த தலைமைக்கு எதிராக வழக்கு போடுறீங்க, அந்த தலைமையை முடக்குறீங்க, முடக்கி போட்டு உங்களோட இஷ்டத்துக்கு கூட்டுறீங்க கூட்டங்கள் எல்லா இடமும். அப்போ எல்லா கட்சிகளும் வெளியே போனால் பிறகு நீங்கள் தமிழரசு கட்சியும் உடைச்சிட்டீங்க. அப்போ இப்போ இதில் எங்கே இருக்குது தமிழ் தேசியம்? நீங்கள் என்னத்தை கூறுறீங்க? உங்களோட சொந்த கதிரை. இப்போ செல்வன் அடைக்கலநாதனுக்கு ஏற்கனவே பிரச்சனை இருக்குது, ஒரு பொம்பளை பிரச்சனை ஒன்று போய்கொண்டிருக்கு, ஒரு கொலை பிரச்சனை ஒன்று போய்கொண்டிருக்குது. அவர் சுத்தவாளிமாய் திரிகிறார் இப்போ பாராளுமன்றத்தில் அங்கேயும் இங்கேயும் கதைச்சு கொண்டு. சரி, அது இப்போ அது நீதிமன்றத்துக்காராவது கொண்டு போய் அவ அவருக்கு த அவருக்கு பிரச்சனை வரும் வரைக்கும் அது எங்களுக்கு தெரியாதா? நான் இப்போ ஒரு ஆடியோ போய் கொண்டிருக்கு, அது அவற்றை குரல் தான், எங்களுக்கு அவரை தெரியாதா? நாங்கள் இருபது முப்பது வருஷமாக அவற்றை குரலை கேட்டுக்கொண்டிருக்கோம், அவற்றை குரல் தான் அவர் பேசுகிறார், அவர் படி எனக்கு எச்ச எச்சரிக்கை பண்ணுறார், ரைட். அதுக்கு பிறகு அவன் சாகிறான். இப்போ நிறைய பிரச்சனை போகுது. அப்போ சித்தார்த்தன் யார்? தொண்ணூறாம் ஆண்டுக்கு முதல் செய்ய வேண்டிய எல்லா எல்லா கொடூரங்களையும் வவுனியா ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முதல் செய்ய வேண்டிய கூட வவுனியாவிலிருந்து செய்த கட்சி தான் அவங்க. தமிழ் மக்களுக்கு வேண்டிய எல்லா கொடுமைகளையும் செய்தவங்க தான் வவுனியாக்களிலிருந்து வன்னியிலேருந்து வார எல்லாருக்கும். இவங்களெல்லாம் சேர்ந்து தான் இப்போ தமிழ் தேசிய கூட்டமைப்புன்னு சொல்லி இருந்தவங்க. பிறகு அது முட்டஞ்சி சிதறி இப்போ திருப்பி சங்கு அதுன்னு போய் திருப்பி போண்டா சேர்ந்து பேசிக்கொண்டிருக்கோம். என்னத்துக்கு இந்த என்பிபி வந்து இடத்தை பிடிச்சிட்டு இப்போ என்பிபியை இல்லாமல் ஆக்கணும், இதுதான் வேணும் நோக்கம், வேற ஒன்றும் இல்லை. இவன் என்பிபியை இல்லாமல் ஆக்கணும். அது ஐக்கிய தேசிய கட்சி வந்தாலும் பரவாயில்லை, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி வந்தாலும் அவைக்கு பரவாயில்லைன்னா சலுகைகள் கிடைக்கும் அவைக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அவைக்கு அந்த அந்த கார்டுகள் வேணும், திடீர்னு பொடி கார்டு எல்லாம் வேணும். அவை கால் பண்ணினா ஜனாதிபதி ஆன்சர் பண்ணணும், இவனை பிடிச்சி உள்ளுக்கு போறோன்னா போடணும், அவனை பிடிச்சி உள்ளுக்கு போறோன்னா போடணும். அது இந்த அரசாங்கத்தில் செய்யலாம கிடக்கு. அதால தான் கோடி திரியணும், கூடி கூடி கதைச்சு கொண்டு ஓடி திரியணும். உண்மையில என்ன செய்யணும்னு சொன்னால் இப்போ இந்த சர்வதேச அரசியல் பாருங்க, இன்றைக்கு இந்த அனர்த்தத்தை பா பாவிச்சு இந்தியா டக்குன்னு ஓடி வந்து இங்கே உதவி செஞ்சோன்னு இருக்குது. ஆனால் வெகு மிகவும் லேட்டாக அமெரிக்கா வந்திருக்கு. வந்து எங்கே வந்துருக்கு இறங்கி இருக்குது, கொழும்புல வந்து இறங்கிட்டு யாழ்ப்பாணத்தில் வந்து இறங்கி, இந்தியா வந்து யாழ்ப்பாணத்தில் இறங்கியில, இந்தியா வந்து என் கொழும்புல இறங்கினது.
அமெரிக்கா வந்து யாழ்ப்பா அமெரிக்கா வந்து இந்தியாவுக்கு ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கு, அதான் உண்மை. அமெரிக்கா வந்து இஞ்சி இந்தியாவுக்கு ஒரு மறைமுக எச்சரிக்கை விடுத்திருக்கு யாழ்ப்பாணத்தில் இறக்கி பிளைனால, அதாவது இந்த ராட்சத விமானங்களை கொண்டு வந்து யாழ்ப்பாணத்தில் இறக்கி இருக்கு. இப்போ இந்த பூகோள அரசியலை புரிஞ்சு தமிழ் மக்கள் அரசியலை முன்னகர்த்தாமல், ரைட், சிங்களவர் சிங்கள தேசிய பெ பெருந்தேசியவாதிகள், அதாவது அவங்க வந்து இனவாதிகள், இவ்வளவு காலம் இனவாதத்தை வச்சுத்தான் இந்த பிரித்து நாட்டை பிரித்து இந்த ஆட்சியை கொண்டு போனவங்க. இப்போ ஒரு இனவாதம் இல்லாமல் அடக்கி எல்லாத்தையும் அடக்கி எல்லாரும் அடங்கி போயிருக்காங்க. இப்போ ஞானசாரெல்லாம் இந்த வெள்ளத்திலேயே ஆளை காணையில் ஓடி ஒழிச்சிட்டாங்க இல்லை, ரைட். இப்படி இருக்கேக்க இந்த ஆட்சிக்கு எதிராக தான் நீங்கள் செயல்படுறீங்க. அதே நேரம் உங்களோட அஜெண்டா என்ன? தமிழ் தேசியத்தை ஒன்றிணைக்கிறது இல்லை. தமிழ் தேசியத்தை ஒன்றிணைக்கிறேன்னா கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இதுக்கு வடகிழக்கில் இருக்க எல்லா கட்சியிலையும் எங்களோட மனோ கணேசனை எல்லாரையும் கூப்பிட்டு ஒண்டா வச்சு கதைக்கணும். கதைச்சு நான் தங்களுக்குள்ள ஒரு இணக்கத்தை ஏற்படுத்தி மக்களை ஒன்றிணைச்சு ஒரு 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 நிற நிகழ்ச்சி நிரலுக்கு நீங்கள் போகணும். அதை விடுத்து போட்டு அதுதான் தமிழ் தேசியம். தமிழ் தேசியம்ண்டா மலையக மக்கள் வேற இல்லை, எல்லாம் ஒன்று. தமிழ் மக்கள் எல்லாம் தேசியம்ண்டா ஒரு பயங்கரவாதம் இல்லை. அது தமிழ் தேசியத்தை தமிழ் மக்களை ஒன்றிணைக்கிறது, ஒரு குடையின்களை கொண்டு வரதான், ரைட். அது ஒற்றுமையாகிறது தான் தமிழ் தேசியம். அதை விடுத்து போட்டு உங்களோட கதிரைகளை பாதுகாக்கிறதுக்கு உங்களுக்கு சார்பான ஆட்சியை கொண்டு வரது, இப்போ இருக்கிற அரசாங்கத்துக்கு நெருக்கடி கொடுக்கறதுக்கு தான் நீங்கள் ஓடி திரியிறீங்க. ஆகவே தமிழ் மக்களை நீங்கள் இனியும் ஏமாத்தலாம்னு நினைக்காங்க. உங்களுக்கு அரசியல் விளங்கையில், இப்போ இருக்கிற சிச்சுவேஷன் இப்போ அரசியல் உங்களுக்கு விளங்கையில். மக்கள் எதிர்பார்க்குறாங்க, மக்கள் மேலே அக்கறை இருக்கிறாக்களை, மக்கள் மேலே அன்பு பாசம் காட்டுறாக்களை, மக்கள் மேலே மக்களை நெருங்கி பழகுறாக்களை, நம் மக்களோட மக்களாக இருக்கிறாக்களை தான் பார்க்குறாங்க. இப்போ ஜனாதிபதி மலையக மக்களை தோளில் கை போட்டு அவர்களை அணைச்சி அரவணைச்சு பிள்ளைகளை கை வச்சு கொண்டு அன்பாக கதைக்கிறார். அவருக்கு உங்களுக்கு என்ன பண்ணா எல்லாம் செய்கிறேன்னு சொல்கிறார். இதுதான் தலைமத்துவம், இதுதான் மக்கள் எதிர்பார்க்குறாங்க. உங்கள்ட்ட மக்கள் அதுதான் எதிர்பார்க்குறாங்க. ஆனால் நீங்கள் பெரிய பெரிய ஆட்கள், நீங்கள் உங்களுக்கு அந்த திமிர் இருக்குது, என்ன இந்த சாதி திமிர் இருக்குது, உங்களுக்கு எல்லாமே இருக்குது, உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட இருக்குது எல்லாம். அதை வச்சுக்கொண்டா நீங்கள் இப்படி நிமிர்ந்துட்டோம்னா நாங்கள் சட்டம் பி நாங்கள் சட்டத்தரணி அன்று நீங்கள் பேசிக்கொண்டு இருக்கிறீங்க. உங்களால் ஒரு மயிரும் தமிழ் மக்களுக்கு புடுங்க இயலாது. நீங்கள் உங்களோட கதிரைகளை பாதுகாத்துக்கொண்டு உங்களோட அரசியலை தொடர்ந்து செய்து கொண்டு தமிழ் மக்களை மேய்ச்சி கட்டுறதுக்கு பார்க்குறீங்களே தவிர நீங்கள் தமிழ் மக்களுடைய அரசியலை முன்கொண்டு நகர்த்துறதுக்கு இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி, இந்த பூகோள அரசியலை பயன்படுத்தி எங்கட மக்களுடைய நலன்களை காப்பதற்கு, அதை பேணுவதற்கு, அதை முன்கொண்டு செல்வதற்கு, அதை அதை பெற்றுக்கொள்வதற்கு நீங்கள் முடி முயற்சிக்கல. உங்களுக்கு மாகாண சபை தந்ததானே, விக்னேஸ்வரன் முதலமைச்சராக்கின மாகாண சபை தந்தது. நீங்கள் என்ன செய்தீங்க? மாகாண சபையை விக்னேஸ்வரனுக்கு எதிராகவே நீங்கள் போனீங்க. விக்னேஸ்வரனுக்கு எதிராக விக்னேஸ்வரன் நீங்கள் பலவீனமாக்கினீங்க. விக்னேஸ்வரனை மாகாண சபையிலிருந்து ஒரு மண்ணும் புடுங்கையில் வடகிழக்கில் வடக்கில் கிழக்கில் அவன் பிள்ளையான் இருந்தால் அது வேற விஷயம், அதை பற்றி கதைச்சு வேலையில் அதை அதை கதைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவன் பெரிய அவன் ஒரு பெரிய ஆளும் இல்லை, ரைட்.
நீங்கள் படித்த நீங்கள் நீங்கள் ஒரு ஒரு எல்லாம் அறிஞ்சாக்கள், ரைட்? உங்களுக்கு சர்வதேச தொடர்புகளும் இப்போ இருக்குது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? தமிழ் மக்களை ஒன்றிணைச்சு தமிழ் மக்களோட பலத்தை காட்டணும். அதே நேரம் தமிழ் மக்களுக்கு நீங்கள் பாசமாக அன்பாக அவங்களோட பிரச்சனையில அவங்களோட ஆழமாக போய் அவங்களோட டீப்பாக போய் அவங்களோட அவங்களோட பேசணும். அதை விடுத்து போட்டு நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கீங்க? நீங்கள் சிங்கள பேரினவாத அரசியலுக்கு ஆதரவான செயல்பாடுகள் நீங்கள் ஈடுபடுறீங்க. இப்போ கூடி கதைக்கிறீங்க யாழ்ப்பாணத்தில், சரி, நீங்கள் யார் சொல்லி இதை கூடி கதைக்கிறீங்க? தமிழ் மக்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்க. யாழ்ப்பாணத்தில் ஒரு இந்திய தூதரம் ஒன்று இருக்குது, கொழும்புல ஒரு இந்திய தூதரம் ஒன்று இருக்குது. யாழ்ப்பாணத்தில் இது இருக்கிற இந்திய தூதரகம் உங்கள் என்ன நடக்குதுன்னு பார்த்து பார்த்து அங்கே இந்தியாவுக்கு சொல்கிறதுக்கு தான் இருக்கே தவிர தமிழ் மக்களுக்கென்று சொல்லி ஏதாவது செய்து தமிழ் மக்களுக்கு ஒரு ஒரு வழியை காட்டுறதுக்கு அந்த தூதரம் அங்கே இருக்கிற மாதிரி தமிழ் மக்களுக்கு தெரியல. அது தம் ஒரு அச்சமூட்டுற விதத்தில் தான் தமிழ் மக்களுக்கு அது இருக்குது, ரைட்? நீங்கள் நீங்கள் உங்களை கூப்பிட்டு கதைக்கிறது, வேறு யாரையோடையுமே கதைக்கக்கூடாது, வேறு ஆண் அரசாங்கங்களோட கதைக்கக்கூடாது, வேறு நாடுகளோட பிரதிநிதிகளோட கதைக்கக்கூடாது, அவையோட மட்டும் தான் கேட்கணும், அவை சொல்கிறது தான் கேட்கணும். இதுதான் நடந்து கொண்டு இருக்கு யாழ்ப்பாணத்தில். உண்மையாக பேசுறதுக்கு ஏன் பயப்படுவான்? இதுதான் உண்மை. நீங்கள் அவையின் அஜெண்டாவுக்கு தான் இப்போ கூடி கதைக்கிறீங்க. செல்வம் அடைக்கிறான் சித்தார்த்தன் எல்லாம் யார்? இந்தியான கைக்கூலிகள் இவங்க. இவங்க அந்த காலத்துலேருந்து இந்தியான கைக்கூலிகள். செல்வம் அடைக்கிறான் தவிர்க்க முடியாத காரணத்தினாலும் ஜோசப் ராயப் ஜோசப்பின் அழுத்தத்தினாலும் தான் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு வந்தவர், ரைட்? இந்த வரைக்கும் அவர் தமிழ் மக்களுக்கு என்ன செய்திருக்காருன்னு தெரியாது. அவர் நல்லா பிஸ்னஸ் பண்ணிக்கிறார். அவருக்கு நிறைய குற்றச்சாட்டுகள் தென்னிலங்கையில சொல்கிறாங்க, நிறைய குற்றச்சாட்டுகள் சொல்கிறாங்க அவரை பற்றி, ரைட்? நாங்கள் அதை காணையில் அதை பற்றி பேசல, ரைட்? ஆகவே நீங்கள் ஒரு தமிழ் தேசியம் என்ற ஒரு குடைக்குள்ள தமிழ் மக்களை கொண்டு வரதுக்கு முயற்சி கொண்டு தவிர கஜேந்திரகுமார் போய் தையீட்டில் போராடி கொண்டிருக்கிறாருன்னு சொல்லி சாணக்கியன் வந்து இங்கே ஒரு சட்டான் ரேடியோன்னு சொல்லி ஒரு சிங்கள யூடியூப்ல பேசுகிறார். அவையால் சும்மா அதில் நாலஞ்சு பேர் நின்று கத்தி கொண்டிருக்கணும். நாங்கள் தானே வடகிழக்கில் பெரிய கட்சி, தமிழரசு கட்சி, நாங்கள் ஆதரவு கொடுத்தா அது பெரிய பூஸ்டாக போகும், நாங்கள் ஆதரவு கொடுக்குற இல்லை அப்படின்ட்டு அந்த சிங்களத்தில் அந்த சட்டான் ரேடியோன்னு சொல்லி த தரிந்தோட பேசி கொண்டிருக்கிறார். இப்பேற்பட்ட ஆக்கள் தான் நீங்கள், ரைட்? கஜேந்திரகுமார் அங்கே போராடுறது சரியா பிள்ளையான்றதுக்கு அப்பால இந்த கருத்தை பாருங்க. ஒரு ஒரு தமிழ் தேசியம்னு சொன்னால் நீங்கள் ஒண்டா சேர்ந்து ஒரு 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 நிகழ்ச்சி நிலையில் செயற்படணும், ரைட்? கஜேந்திரகுமார் போராடுறது உங்களுக்கு அது அது க அக்கறை இல்லை, அதில் உங்களுக்கு சம்பந்தம் இல்லை, அது என்ன நடந்தாலும் பிரச்சனை இல்லை, ரைட்? பன்சாலை கட்டினது அந்த பிரச்சனை, அது வேற கதை. பன்சாலை கட்டும் வரைக்கும் எல்லாரும் பேசாமல் தானே பார்த்துட்டு இருந்தீங்க. அப்போ கட்டினா பிறகு கொய்யோ மையோன்னு சொல்லி ஓடி தெரியல, எந்த அர்த்தமும் இல்லை, ரைட்? அது ஒரு வேற பிரச்சனை, அது வேறையாக கதைக்கணும், நான் கதைக்கிறது தான் இருக்கிறேன், ரைட்? நீங்கள் இப்போ என்னன்னு சொன்னால் இப்போ தமிழர்களுக்கு மடையராக கலக்குறீங்க. இவ்வளவு பெரிய அனர்த்தம், இவ்வளவு பெரிய டிசாஸ்டரில் வந்து வடக்கு கிழக்கு இருந்த இள இளைஞர்களை திரட்டி கொண்டு மலையகத்துக்கோ இல்லாட்டில் சிங்கள பகுதிகளிலோ ஒரு உங்களோட உங்களோட ஒற்றுமையை உங்களுடைய உங்களோட அந்யோன்யத்தை காட்டினீங்களா? இல்லாட்டில் ஒரு மனிதநேயத்தை காட்டினீங்களா? இல்லையே. நீங்கள் உங்களோட சொந்த அரசியலுக்காக அங்கே இருக்கிற திலீப் ஜெய் வீரா பயங்கரமான ஒரு துவேஷக்காரன், தமிழ் அவன் இனவாதி, ரைட்? கோட்டாபாயை கொண்டு வரதுக்கு முஸ்லீம் மக்களுக்கு எதிராக பெரிய பாரிய பிரச்சாரத்தை அவன் தொலைக்காட்சியில் மேற்கொண்டாள். அவனோட ஓடி போய் கண்டியில் நீங்கள் பேசிக்கொண்டு நிற்கிறீங்க, ரைட்? சிங்கள மக்களை அவங்கள மதிக்கிறே இல்லை. எங்கேயோ நாடு முழுக்க கிடைச்ச ஓட்டில் தேசிய பட்டியலில் வந்துருக்காங்க.
ரைட். நீங்கள் அரசியல் அரசியல் விளங்காமல் ஓடி திரியுறீங்க. உங்களுக்கு அரசியல் விளங்க யாரை அணுகணும், யாரோட பேசணும், யாரோட நாங்கள் நிற்கணும், யாருக்காக நிற்கணும்னு தெரியாமல் நீங்கள் ஓ ஓடி திரியுறீங்க. உங்களை மக்கள் தோற்கடிச்சதும் இதுக்காக தான். உங்களுக்கு அரசியல் தெரியல. நீங்கள் வந்து உங்களோட பதவிக்காகத்தான், திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், உங்களோட பதவிக்காகத்தான் நீங்கள் ஓடி திரியுங்களே தவிர தமிழ் மக்களுக்காக இல்லை. உங்களோட கதிரைகளை தக்க வைக்கிறதுக்காக ஓடி திரியுறீங்க. ஆகவே தமிழ் மக்கள் இனிமேலும் முட்டாளாகிறதுக்கு தயாராக இல்லை. வடக்கு கிழக்குக்கு வெளியே இருக்கிற தமிழ் மக்களும் சர்வதேசத்தில் வாழ்கிற தமிழ் மக்களும் எதிர்பார்க்கறது என்னன்னு சொன்னால், தமிழ் கட்சியெல்லாம் ஒன்று சேர்ந்து தமிழ் மக்களை ஒரு குடைக்கு கீழே கொண்டு வந்து ஒரு நிகழ்ச்சி நிரலில் சர்வதேச ரீதியாகவும் உள்நாட்டிலையும் அரசோடையும் ஒரு ஒரு ராஜதந்திர நகர்வுகளை மேற்கொள்ளணும்னு சொல்லி தமிழ் மக்கள் பிரச்சனை சம்பந்தமாக இதைத்தான் தமிழ் மக்கள் எதிர்பார்க்குறாங்க. எப்பயுமே தமிழ் மக்கள் எதிர்பார்க்குறது இதைத்தான். அதைத்தான் எல்லாரும் பேசுகிறாங்க. எல்லாரும் ஒரு ஒருத்தருக்கும் யாரோடையும் சுமந்திரனோடையோ சாணக்கியனோட யாரோடையும் தனிப்பட்ட கோபதாபம் இல்லை. யாருக்கும் யாருக்கும் தனிப்பட்ட கோபதாபம் இல்லை. அவங்க அவரோட பேச வேண்டிய அவசியம் இல்லை. தமிழ் மக்களுடைய நிகழ் தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை சரியான முறையில் கையாளையிலன்ற ஆதங்கத்தில் தான் எல்லாரும் பேசி கொண்டிருக்கிறாங்க. உங்களை நீங்கள் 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 மற்றாக்களை நீங்கள் கோபமாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் அதை உணரணும். நீங்கள் உணராத வரைக்கும் தமிழ் மக்கள் தமிழ் மக்களுக்கு வந்து தே எவ்வளவு தேவைகள் இருக்குது, எவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது, எல்லாம் முடிஞ்சுதா? ஜனாதிபதி அனுராக குமார சேனக வந்த பிறகு தமிழ் மக்கள் ஓரளவுக்கு நிம்மதியாக இருக்கிறாங்களே தவிர பிரச்சனைகள் தீர்ந்ததா இல்லையே. அப்போ நீங்கள் பேசணும், எல்லாரும் ஒன்று சேர்ந்து பேசணும். நீங்கள் அவரோட பேசாமல் நீங்கள் யாருக்கு சார்பாக ஓடி போய் கண்டியில் நிற்கிறீங்க? யாருக்கு சார்பாக இப்போ யாழ்ப்பாணத்தில் கூட்டத்தை போடுறீங்க? யாருடைய அஜெண்டா இது? மாகாண சபையை வைக்கிறதுக்கு அழுத்தம் கொடு கொடுக்கறதுக்கு தான் உங்களை கூட்டி உங்களை கூட்டி உங்களை உங்களை உங்களோட வாயாளர்களை சொல்ல வச்சு அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்கறதுக்கு முயற்சிக்கிறாங்க. சரியா? அதான் நான் முதல்ல சொன்னேன், தூதரகம் தமிழரசு கட்சியின் தலைவன் அதுதான். அது தமிழ் தமிழர் தமிழ் அரசு கட்சியின் தலைவன் தான் இந்திய யாழ்ப்பாண தூதரகம். அது அப்படித்தான் எல்லாரும் கதைக்கிறாங்க. ரைட். பெரிய என்ன சொல்கிறது, ஊடகவியலாளர்கள் கூட மறைமுகமாக அதை தான் சொல்கிறாங்க. நாங்கள் வெளிப்படையாக சொல்கிறோம். ஏன்னா என்ன பயம்? யாருக்கும் என்ன பயம்? நாங்கள் எங்களோட நாட்டிலேருந்து எங்களோட நாட்டு எங்களோட மக்களை பற்றி கதைக்கிறதுக்கு என்ன பயம்? எங்களோட மக்களை பற்றி நீங்கள் கதைக்கிறதுக்கு ஏன் பயப்படுறீங்க? எங்களோட மக்களை பற்றி நீங்கள் துணிஞ்சு கதைக்கலாமே. ஏன் எங்களோட மக்களை விட்டு கொடுக்குறீங்க? எங்களோட மக்களை விட்டு போட்டு மற்றாக்கள் அஜெண்டாக்குள்ளே நீங்கள் ஏன் போகிறீங்க? நீங்கள் மக்களுடைய பிரதிநிதிகள். மக்கள் இந்த மண்ணில் நீங்கள் பிறந்து வளர்ந்து இந்த மண்ணுக்காக நிற்கிறார்கள். அப்போ அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? உண்மையாக மக்கள் இல்லை இப்படி பேசலாது, இப்படி செய்யலாது, எங்களோட மக்களோட பிரச்சனை தான், இதை தீருங்க, இதுக்கு உதவி செய்யுங்கன்னு தான் கேட்கணும். அதை விட்டு போட்டு ஒவ்வொரு ஒரு அஜெண்டாக்களும் நீங்கள் ஓடி திரிகிறத தான் தமிழ் மக்கள் உங்களை புறக்கணிக்கிறாங்க. சுமந்திரன் வந்து இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள்ள வரைக்குள்ள பலரும் பல விமர்சனங்கள் வச்சவங்க. அப்போ சில பேர் சொன்னவங்க வந்து இவர் வந்து ஒரு நல்ல சட்டத்தரணி, தமிழ் மக்களுக்கு இப்போ இருக்கிற நிலைமையில் ஒரு தேவையான ஆளுன்னு சொல்லி நாங்களும் அப்போ எதிர்பார்த்த நாங்கள் அப்படித்தான். இப்போ ஆனால் காலப்போக்கில் பார்க்கல தமிழ் மக்களுக்கு சார்பான எந்த ஒரு நிகழ்ச்சி செயல்பாடும் காண காண முடியாமல் இருக்குது. பார்த்தா எப்பயுமே அது தென்னிலங்கை அரசியல்வாதிகளுக்கு சார்பாகவும் தென்னிலங்கை அஜெண்டாக்கும் மேற்கத்திய நாடுகளின் அஜெண்டாக்கும் இந்தியாவின் அஜெண்டாக்கும் சார்பாகத்தான் செயல்படுற மாதிரி தெரியுது தமிழ் மக்களுக்கு. அதால தான் தமிழ் மக்கள் தோற்கடிக்கணுமென்று கடந்த தேர்தலில் தோற்கடிச்சாங்களே தவிர தமிழ் மக்களுக்கு தனிப்பட்ட ரீதியாக எந்த கோபமும் இல்லை. நாங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பு தலைமையை த தலைமைத்துவத்தை சுமந்திரன் இயக்கிறதே நாங்கள் விரும்புகிறோம். ஆனால் அது சரியான முறை தமிழ் மக்களுக்கான தலைமைத்துவமாக இருக்கணும். ஸோ மற்றவர்களுக்கான தலைமைத்துவமாக இருக்கக்கூடாது. ஸ்ரீதரனோட சிறப்பாக செயல்படலும்னு சொன்னால் அதை அதை நாங்கள் விரும்புகிறோம். ஆனால் அது சரியான முறையில் இருக்கணும். மற்றவருக்கு தமிழ் மக்களை விலை பேசுகிறாக்களா இருக்கக்கூடாது. அதுதான் தமிழ் மக்கள் விரும்புகிறாங்க. இப்போ அமெரிக்கா கொண்டு வந்து யாழ்ப்பாணத்தில் இந்த பிளேனை இறக்கினது இந்தியா வந்து முழுமையாக இங்கே வேலை செஞ்சுருக்கு. இந்தியா உளப்பூர்வமாக வேலை செய்தா இல்லையான்னு சொல்லி அது வேறு விவாதம். ஆனால் இந்தியா தான் முதல் வந்தது. சுனாமிக்கும் இந்தியா தான் முதல் வந்தது. கோவிட்டுக்கும் இந்தியா தான் வந்தது. மற்றது போம் பிளாஸுக்கும், அதாவது சஹராண்ட போம் பிளாஸுக்கும் இந்தியா தான் முதல் வந்தது. எல்லாத்துக்கும் இந்தியா தான் அயலில் இருக்குது, பக்கத்து வீடு. இந்தியா தான் அடிக்கடி இங்கே ஓடி வருது. ஆனால் இந்தியா அந்த விதேசத்தில் நாங்கள் இந்தியாவை பாராட்டணும். ஆனால் இந்தியாவின் நலன் சார்ந்து தான் இந்தியா செயல்படுது. ஆனால் எங்களோட மக்கள் நலன் சார்ந்தும் நீங்கள் அந்த அந்த அரசை அந்த நாட்டை நீங்கள் நகர்த்தணும். அதுதான் உங்களுக்கு இருக்கிற பணி. அதை விடுத்து போட்டு அவைய நலனுக்கு மட்டும் நீங்கள் செயல்படுறேன்னு சொன்னால் தமிழ் மக்கள் புறக்கணிக்க தான் செய்வாங்க. அதில் பேசி வேலை இல்லை. இதைத்தான் எங்களால் சொல்ல முடியும். ஏன்னா நாங்களும் எங் நாங்களும் இவ்வளோ காலம் என்ன வாழ போகிறோம், இன்னும் கொஞ்சம் காலம் தான் இருப்போம். அப்போ எங்கள் நாங்களும் அமைதியாக இருந்திருந்து இவ்வளோ காலம் அரசியல் பேசலை. நீங்களோட அரசியலை நாங்கள் பார்த்து கொண்டே இருந்து நாங்கள் பேசாமல் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு சகலத்தையும் பார்த்து கொண்டு தான் உங்களை பற்றி விமர்சிக்கிறாக்களுக்கும் நாங்கள் எங்களோட கொமெண்ட்ஸுகளை சொல்லி கொண்டிருந்தாங்க. ஆனால் போக போக இப்போ இன்னும் உங்களுக்கு வயசு கூட கூட அனுபவம் கூடணுமே தவிர நீங்கள் போக போக என்ன செய்கிறீங்கன்னு சொன்னால் இந்த தமிழ் மக்களின் இந்த இந்த தேசிய இனப்பிரச்சனையை கைவிட்டு அந்த தமிழ் மக்கள் எல்லாம் என்பிபிக்கு ஆதரவாக நிற்கிறாங்க. இவங்க என்ன அங்கே சர்வதேசத்திலையும் என்பிபிக்கு ஆதரவாக இருக்கிறாங்க, யாழ்ப்பாணத்தில் என்பிபிக்கு ஆதரவாக, கொழும்புல என்பிபிக்கு ஆதரவாக இருக்கிறாங்க. நாங்கள் என்பிபிக்கு ஆதரவாக நிற்கிறதுக்கு காரணம் என்ன சொன்னால் தமிழ் மக்கள் வடக்கு கிழக்கில் வந்து போதை போதை வஸ்தாலும் வாழ்வெட்டுகளாலும் பெரிய சீரல் காணி உடிப்பு வீட்டிலாலும் சும்மா பேக்காட்டி கொண்டு சீரழிஞ்சு கொண்டு தமிழ் மக்கள் இருந்தாங்க. கல்வி சீரழிஞ்சு, சமூகம் சீரழிஞ்சு, எல்லாம் சீரழிஞ்சு. இப்போ இதுக்கு வந்து இந்த பேரினவாத சிங்கள அரசுகள் தான் காரணம்னு சொல்லி நாங்கள் நினைச்சாங்க. அதான் உண்மை. அவங்க தான் இதை தடுக்காமல் இருந்தவங்க. நாங்கள் அனுரகுமார முன் வச்ச கோரிக்கை என்ன? நாங்கள் போத விஷத்தை தடுப்போம், இந்த இந்த பிரச்சனைலாம் தீர்ப்போம், குற்றவாளிகளை கைது செய்வோம். அதுக்காக தான் நாங்கள் அனுர குமாரதாக்கு பின்னால் நிற்கிறோம், அவரை ஆதரிக்கிறோம். சிங்கள மக்களும் அதுக்காக தான், சிங்கள மக்களுக்கும் வருத்துடுது, முஸ்லீம் மக்களுக்கும் வருத்துடுது. எல்லாரும் அனுராக பின்னால் நிற்கிறதுக்கான காரணமாக தான். நீங்கள் சரியாக செயல்படாதலான் வடக்கு கிழக்கு தமிழர்களும் அனுராக பக்கம் போனவங்க, இருக்கிற தமிழர்களும் போக முதல் நீங்கள் உங்களோட உங்களோட காரியங்களை சரியாக செய்யலைன்னு சொன்னால் மீதி தமிழர்களும் அனுரா அனுராக்கு பின்னால் போகிறத உங்களால் நிறுத்த இயலாது. நன்றி, வணக்கம். போமேஸ்துதி.